ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய இருக்குங்க. ஃபேமிலியோடு போய் மொத்தமாக வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ அழகான சாரி கலெக்ஷனாக நம்ம மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கனாக்கு பெங்கால் காட்டன் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. இது ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா 486லேருந்து 962 முடிய இருக்குது. எல்லாமே பெங்கால் காட்டன் தான், ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஸ் கலெக்ஷன்லாம் இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். இது நாங்கள் நார்த்தில் இருந்தனால பார்த்தீங்கன்னா எல்லாம் மிலிட்ரியிலேருந்து எல்லாமே இருப்பாங்க, ஹிந்திக்காரங்கெல்லாம் ஃபுல்லாக. இந்த பெங்கால் காட்டன் சாரீ பற்றி நாங்கள் வெல்ஃபேர்னு போனோம்னாக்க கட்டிட்டு வருவாங்க பாருங்கள், அழகாக இருக்கும் பார்க்குறப்ப. இப்போ பரவாயில்ல, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயே கிடைக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் அந்த கத்திரிப்பு கலரு, ஆரஞ்சு கலர் இந்த மாதிரிலாம் கட்டுவாங்களா. ஏற்கனவே அவங்களும் ரொம்ப கலராக இருப்பாங்களா. இந்த சாரீ வேறு ஆல்ரெடி ரொம்ப ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். சூப்பராக இருக்கும் கட்டிட்டு வந்தாக்கு சூப்பராக. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பெங்கால் காட்டன்னா. என்கிட்ட இப்போ வரைக்கும் என்கிட்ட ஒரு சாரீ கூட இல்லை. ஆனால் அங்கேயே ஒரு 500 600க்கு அப்பயே எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு க்ரீன் கலர் வாங்கி வந்தார். அப்பா எங்கள் வீட்டில் சொன்னேன், ஏப்பா எங்கள் வீட்டில் என்ன அவ்வளோ கலராக இருக்காங்க, இந்த க்ரீன் கலர் போய் வாங்கி வந்திருக்கீங்க, ஒரு ஆரஞ்சு பிங்க் வாங்கினோட கலராக இருக்குமே, ஃபேமிலி தெரியுமில்ல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த நினப்புல எனக்கு இந்த இப்போ வீடியோ எடிட் பண்ணுறப்ப ஞாபகம் வருது. அவ்வளோ ஒரு இது எனக்கு பிடிக்கும் இந்த பெங்கால் காட்டன். ரொம்ப கண்ணாடியாக இருக்குது, அழகாக இருக்கும். அந்த ப்ளவுஸ் வேறு பிளெயின்லேருந்து வச்சு போடுவாங்களா, அழகாக இருக்கும். இந்த சாரீ காட்டன் நல்லா ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக கட்டினோம்னா அழகாக இருக்குங்க. நம்மளுக்கு ஒரு லுக்கு வரும், ஒரு நல்ல லுக்கு. இது நீங்கள் வந்து வெயிலில் சம்மரில் கட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். ஒரு குட்டி பார்டர் வச்சுட்டு டிசைன் போட்டுட்டு நீட்டாக இருக்கும். நமக்கு இந்த நார்மல் ப்ளவுஸ் இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒர்க் வச்ச ப்ளவுஸ்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா ப்ளெயினாக சிம்பிள் ப்ளவுஸ் போட்டாலே போதும். ஃபஸ்ட்டு போடுவாங்க பார்த்தீங்கன்னா நார்மல் புல் வாயில்னு சொல்லி, அந்த மாதிரி இப்போ சிம்பிளான ப்ளெயினாக ஒரு கலர் ப்ளவுஸ் போட்டாலே போதும். கச்ச கச்சன் டிசைன் போட்டாலே இதுக்கு வேணாம், நீட்டாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா பெங்கால் காட்டனானே வேறு லெவல் சொல்ல ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு இங்கே பார்க்குறப்பெல்லாம் முதல்ல ரொம்ப ஆசையாக இருக்கும், பரவாயில்லையே இங்கேயே வந்துச்சு இந்த சாரீ சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. சாரீ கட்டி பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் கேட்குற மாதிரி தான் இருக்குது, எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் எப்பயும் சொல்ல தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னாக்கு மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed. இப்போ பார்த்த க்ரீன்லாம் பார்த்தீங்கன்னா 570 அந்த ரேஞ்சு தான். 486, 757, 570, 488, 962, 757 இந்த ரேஞ்சில் இதுக்கு ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த கலர் பிடிச்சிருக்கோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறையா இருக்குது, சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். க்ரீன், ஆரஞ்சு, ப்ளூ, கத்திரிப்பு colour, light cream colour, Kerala colour, Fanta colour எல்லாமே இந்த லைட்டு கலர்லாம் நிறைய இருக்குது. இந்த முந்தி மட்டும் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய கலர்ஸுங்க. அதான் நான் இந்த மாதிரி சாரி கலெக்ஷன்லாம் வச்சுருக்கேன், எனக்கு இந்த மாதிரி மல்டி கலர் சாரி கலெக்ஷன் வச்சா ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறவங்களாம் வந்து நீங்கள் இங்கே ட்ரை பண்ணலாம். இது ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக கிடைக்குது. அண்ட் ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும்.
ஒர்க் பண்ணுறவங்க இந்த சாரீ கட்டிட்டு போனாங்க வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்கும். வேறு லெவல் நான் சொல்லிட்டேன். நான் ரொம்ப பிடிக்கும் இந்த சாரீ கட்டாதவங்க ஒரு தடவை வாங்கி பெங்கால் காட்டன் சாரீ கட்டி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். ஏன்னா அந்த சாரீ கட்டிருக்குங்களே ரொம்ப பிடிக்கும் நம்மளுக்கு. அப்போ சாரீ பிடிக்காம போகும், கண்டிப்பாக பிடிக்குங்க. க்ரீன் ப்ளூ எல்லாத்தையும் க்ரீன் பிங்க் தான், க்ரீன் ப்ளூ பாருங்களேன். இந்த மல்டி கலரில் பார்த்து வர்றது பார்த்திங்கன்னா இது எல்லா சாரியுமே பார்த்திங்கன்னா 757 தான். இந்த மல்டி கலர் டிசைன் இதை நான் பார்த்தேன், அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இதில் கலர்ஸ் நிறைய இருக்குங்க. இந்த க்ரீன், ப்ளூ, வாடாமல்லி, ஆரஞ்சு, காப்பி கலர் இருந்தால் பார்த்தீங்களா இருக்குது பார்த்தீங்களா. இது 757 ரூபா. இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஆரஞ்சு, ப்ளூ, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ, அந்த வாடாமல்லி கலரு, கத்திரி கலர், எந்த கலர் உங்கள்கிட்ட இல்லையோ அந்த கலர் நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த டிசைன் மல்டி கலரில் இருந்துச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு சுங்குடி காட்டன் சேலைகள் தான். சுங்குடி காட்டன் சேலை வந்து பார்த்தீங்கன்னா 600லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 முடிய இருக்கும். இந்த சாரீ கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும் இந்த சுங்குடி காட்டன். இது வந்து கொஞ்சம் ஏஜ் அதிகமாக இருக்குங்க வாங்க கட்டுவாங்கள்ல பொண்ணுங்களாம், அவங்கவுங்க பேரண்ட்ஸ்க்கு, அவங்க பேரண்ட்ஸ் அவங்க பேரண்ட்ஸ்க்கு வாங்கி கொடுக்குறது இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க பாருங்கள். ரேட் நான் சொன்ன மாதிரி 600 போட்டிருந்தாலும் 550 500 ரேஞ்சிலே இருக்கும். நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி தான் ஹேங் பண்ணியிருந்தாங்க நம்ம எடுத்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இது அகலம் நீளம் நல்லாயிருக்கும் இந்த சுங்குடி காட்டன் சாரீஸ்லாம். நெக்ஸ்ட்டு அதே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மோனோ காட்டன் சாரீ வச்சுருக்காங்க பாருங்கள். 550லேருந்து 950 முடிய. இது நம்ம இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்க பட்டு சாரி மாதிரி தான் வச்சுக்கோங்க. இது வந்து எங்கே வரும் நார்மல் ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு கட்டிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இதுலாம் ப்ளவுஸ் இருக்கும். ஒரு ஒரு ப்ளவுஸ் இருக்காது உங்கள்கிட்ட. இந்த மாதிரி பட்டு ப்ளவுஸ் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, கோல்டன் கலர், சில்வர் கலரு, அந்த மாதிரி ப்ளவுஸ் வரும். இந்த சாரீக்கு வந்து ஆப்போசிட்டாக கான்ட்ராஸ்ட் கலரில் நீங்கள் போட்டுக்கலாம். க்ரீன், பிங்க்கு, வேறு கத்திரி கலர், அஜந்தா ப்ளூ இருந்தால் சில்வர் கலரில் போட்டுக்கிற மாதிரி ப்ளவுஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் இந்த டிஷ்யூ சாரீக்கு வருது பார்த்தீங்களா ப்ளவுஸு, அந்த மாதிரி சைனிங்கான ப்ளவுஸ் வந்து நீங்கள் இதுக்கு போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். மோனோ காட்டனுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சாரீ பார்த்தவங்களுக்கே தெரியும் ஒரு ஒரு ப்ளூ, கத்திரி கலரு, க்ரீன் கலர் எத்தனை இருக்குது சொல்லிட்டு. இது நார்மல் ஃபங்க்ஷன் போனோம்னா நம்ம வந்து கட்டிட்டு போகலாம், நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும் அண்டு சிம்பிளாக இருக்கும். நம்ம எப்பயும் அப்படி தான் சாரி வாரங்கிறதெல்லாம் கட்டி பார்ப்போம். ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி கலர் ஏற கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் போகாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா சாரி சுருங்கவும் செய்யாது, நல்லாயிருக்கும். இங்கே வாங்குகிற மெட்டீரியல் எல்லாமே அதான் நம்ம சொல்கிறது எல்லாத்துக்கும் வந்து வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், அதனால தான். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா குபேரம்பட்டு. குபேரம்பட்டு பார்த்திங்கன்னா 1300லேருந்து 2800 முடிய இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் எல்லாம் விலை அதிகம் சொல்கிறீங்க, விலை அதிகமாக இருக்குங்க கம்மியாக போடுன்றாங்க, கம்மியாக இருக்குங்க அதிகமாக போடுன்றாங்க.
ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு வீடியோவிலும் பார்த்தீங்கன்னா எத்தனை சாரி கலெக்ஷன் போட்டிருக்குன்னு சொல்லி பார்க்காம யாரும் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. அதில் பாருங்கள், ஒரே சாரி போட்டிருக்க மாட்டேன். நிறைய கலெக்ஷன் தான் ஒரே சாரி போட்டிருப்பேன். கொஞ்சம் தான் லிமிடெட் எடிஷன் நான் போட்டிருப்பேன் நான். அவ்வளோதான், இவ்வளோ தான் இருக்குன்னு கலெக்ஷன் அவ்வளோ தான் போட்டிருப்பேன். நிறைய கலெக்ஷன் தான் வீடியோ லென்த்தாக போட்டிருப்பேன். அண்ட் மல்டி கலெக்ஷனாகவும் போட்டிருப்பேன் நான். அதில் நீங்கள் செக் பண்ணிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கடுத்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு என்ன இவ்வளோ தானே சாரி கலெக்ஷன் சொல்லி சொல்லாதீங்க. அதனால தான் இந்த வீடியோ மூலியமாக நான் சொல்கிறேன். அந்த வீடியோ கமெண்ட்ஸ் பண்ணி அவங்க பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குபேரம்பட்டு கலெக்ஷனில் வர்றது தான். இங்கே பார்த்தீங்கன்னா மல்டி கலெக்ஷன் இருக்கும், எடுத்து போட்டிருக்காங்க பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இது எல்லாமே 1000 அபவ் தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி சாரி கலெக்ஷன் தேடிட்டு இருக்கீங்க சொன்னால் இந்த செக்ஷனுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரிலும் கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ப்ளெயினாகவே அப்படி பின் விட்டு குத்திக்கலாம், ட்ரான்ஸ்ஃபரை தெரியாது. நல்லா கிராண்டாக இருக்கும். ஆனால் கலர்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த மாதிரி கலர்ஸில் வரும், நிறையா இருக்குது. வெயிட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி சாரீஸு கொஞ்சம் கொஞ்சம் குட்டையாக தான் காட்டும். இந்த மாதிரி சாரீலாம் கட்டினோம்னா பெட்ஷீட் மாதிரி இருக்குல்ல, அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குண்டாக தான் கட்டும். எப்படியும் பட்டு சாரி கட்டினா எப்படி குண்டாக கட்டுது அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாரி வந்து ரிச்சாக ராயலாக இருக்கும். நம்மளுக்கு மல்டி கலரில் சாரி கலெக்ஷன் வாங்கினோம்னா ஒரு ஒரு டிசைனில் ஒரு ஒரு சாரி எடுத்து வச்சுக்கலாம். என்னடா கூட்டம் இல்லாமல் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சண்டேனா தான் கூட்டம் அதிகமாக வரும். பாக்கி டேலாம் பார்த்தீங்கன்னா அதிகம் கூட்டம் இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும் ஷாப் உங்களுக்கு. என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னாக்கு எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.